Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So SI மாணவர்களே, அப்ளிகன்ஸ் அப்ளை பண்ண தவறியவர்களே, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி வாய்ப்பு இப்போ அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஐக்கு காவலர் தேர்வுக்கு, உதவி ஆய்வாளர் தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசத்தை வந்து 10 நாட்கள் நீட்டித்திருக்கிறது தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம். அதாவது ஏழோட லாஸ்ட் நினைச்ச இந்த ஒரு எக்ஸாமினேஷனுடைய அப்ளிகேஷன் டேட் இப்போ வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணி 17 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான ரீசன் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் ஆஃப் அப்ளிகன்ஸ் வந்து அப்ளை பண்ணவும் மிக குறைவா இருக்கிறாங்கன்றது தான் ஒரே ரீசனா இருக்குன்றது தான் பெரிய ஒரு தகவல். ஓகேவா? ஸோ என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ வரையும் 2 லட்சத்துக்குள்ள தான் அப்ளை பண்ணிருக்காங்க. ஸோ வந்து நம்பர் ஆஃப் அப்ளிகன்ஸ் கம்மியாகும் போது யோசிச்சு பாருங்களேன், நமக்கு இது ஒரு நல்ல சான்ஸ் உள்ள போறதுக்கு. ஆமா தானே? ஸோ இப்போ வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணலன்னா வேற எப்பதான் ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியல. ஸோ அதனால இப்பயே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி நம்பர் ஆஃப் அப்ளிகன்ஸ் குறைவா இருக்கும் போதே நம்ம வந்து இதுல வந்து உள்ள போயிடணும். ஏன்னா எக்ஸாமினேஷன் பேட்டர்னும் டிஃப்ரெண்டா மாறி இருக்கு. அதனால இதுல உள்ள போயிடணும். ஸோ ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து இந்த டேட் எக்ஸ்டென்ஷன் வந்து ஒன்று சர்வர் பிஸியா இருக்கிறத விட நம்பர் ஆஃப் அப்ளிகன்ஸ் குறைவு அப்படின்றதுனால தான். சரி, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண யாராவது பண்ணுவாங்க போல இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த PSTM சர்டிஃபிகேட்லாம் வாங்கினாங்கல்ல திருத்தம் செய்யாம, ஸோ அவங்களாம் கொஞ்சம் வாங்கி ஒழுங்கா அப்ளை பண்ணுவாங்க போல இருக்கு. இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டால சர்டிஃபிகேட் வைக்க மறந்தவங்களாம் வைப்பாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சான்ஸை வெல் எஃபிஷியன்டா யூஸ் பண்ணிட்டு நீங்க வந்து பழைக்கிறதுக்கு பாருங்க. ஓகேவா? இதுதான் நமக்கு ஒரு நல்ல சான்ஸ். அதே மாதிரி ஜூன் மாசமே எக்ஸாம் நடக்குமான்னு கேட்டீங்கன்னா அதுவும் டவுட் தான், கேள்விக்குறிதான். ஸோ ஜூன்ல இருந்து கண்டிப்பா எக்ஸ்டெண்ட் ஆகி டேட்டா அதுலயும் தள்ளி போகும். ஒன்று ஜூன் இறுதியில நடக்கும், அல்லது ஜூலை அல்லது ஆகஸ்ட்ல கூட நடக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால நாம படிக்க ஸ்டார்ட் பண்றோம். அதுதான் நம்மளுடைய ஒரே குறிக்கோள் மற்றும் ஒரே முயற்சி மற்றும் அதான் குறிக்கோள். படிக்க தானே வந்திருக்கோம், படிச்சிடுவோம், வேலை வாங்கிடுவோம். ஓகேவா? தட்டுறோம், தூக்குறோம், எஸ்ஐ இந்த வாட்டி ஆகிறோம், அவ்வளவுதான். படிங்க. All the best, very all the best. Thank you.